Ganesh, breakfast is ready. Come.
எனக்கு வேணாம் ருக்கு.
என்னாச்சு? What's wrong with you?
பசிக்கல.
ஆ, பசிக்கலையா? என்ன சொல்றீங்க கணேஷ்?
எனக்கு பசிக்கல, நீ சாப்பிடு. You carry on please.
என்ன கணேஷ், என்னாச்சு? எனக்கு தெரியும் என்னமோ நடந்திருக்கு. என்னன்னு சொல்லுங்க.
Nothing Rukku,
Ganesh please, I know there is something wrong. Come out with it. என்னன்னு சொல்லுங்க.
please Rukku.
Ganesh, இதை பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் என்கிட்ட யாரும் போய் சொல்ல முடியாது. அண்ட் டெஃபினெட்லி என்னை யாராலும் ஏமாத்த முடியாது. உங்க உங்க மனசுல ஏதோ குழப்பம், ஏதோ பயம் இருக்கு. என்னால அதை உணர முடியுது. சொல்ல, நீங்க என்ன குறைஞ்சா போயிட்டீங்க?
குறைஞ்சதான் போச்சு ருக்கு.
What
S, உன்னால் இங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுது. பட் என்னால் அப்படி முடியல.
are you trying to say that நீங்க நிம்மதியா சந்தோஷமா இல்லையா?
எஸ், பிஸ்னஸே வாழ்க்கை நினச்சிட்டு இருந்த எனக்கு அது இல்லாமல் என்னால் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியல. I've got a solution. Can I tell you?
Sure, please.
நீங்கள் சந்தோஷமா நிம்மதியா இரு, நான் அமெரிக்காவுக்கே போகிறேன்.
வாட்? அமெரிக்காவுக்கு போப் போறீங்களா? லுக், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, ப்ளீஸ்.
அப்போ நாலு செவத்துக்குள்ள என்ன அணு அணுவா சாக சொல்றியா?
ஐயோ, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. உங்களுக்கு போர் அடிக்கிறதுனா you don't have to go to America. இங்கே பிசினஸ் ஆரம்பிக்கலாம்ல.
Are you crazy? எனக்கு சென்னையை பற்றி என்ன தெரியும்? யாரு தெரியும்?
Please Ganesh, it's no big deal. We can always figure that out. சரி, okay, relax, calm down. First வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணும்.
நான் இப்போ எங்கேயும் வர்றதா இல்லை.
ஐயோ இல்ல, விக்னேஷ் லவ் பண்ற பொண்ணை அங்க கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன். We have to go meet them.
நான் இப்போ யார்கிட்டயும் பேசுகிற மூடில் இல்லை. ப்ளீஸ் நீயே போயிட்டு வா.
Okay Baba, யார்கிட்டயும் பேச வேண்டாம். அட்லீஸ்ட் போய் சாமி கும்பிடலாம்ல.
எனக்கும் சேர்த்து நீயே கும்பிட்டுக்கோ. I want to be alone, please.
Ah.
இன்னும் வரலையே.
என்ன விக்கி, அவங்க பத்து மணிக்கு தானே வராங்கன்னு சொன்னீங்க? அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. வாங்க, நம்ம பிரகாரத்தில் வெயிட் பண்ணலாம். வா வாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன? ரெண்டு பேருக்கும் சீக்கிரமே கல்யாணத்தை முடிக்கணும். இல்லைன்னா நம்ம குடும்ப மானமே கப்பல் ஏறிடும்.
போனா.
இதை பாருங்க மிஸ்டர் விக்கி, நீங்கள் சொன்ன ருக்கு மேடம் வரட்டும். வந்த உடனே இதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுத்துடலாம். ஓகேவா? சரி சரி. ம், நான் எதுக்கு சிவன் பூஜையில் கரண்டி மாதிரி உட்காந்துட்டு நான் போய் அப்படியே பிரகாரத்தை ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். ஓகேவா? ஆ ம் பார்த்து. ம்
Hi hi Vicky, how are you?
Hello ma'am, I am fine,
Sorry, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
no problem. Ma'am, நான் சொன்ன ஸ்ருதி இவ தான் ma'am.
Hi Shruti, nice meeting you.
Hi, meet you.
உன் செலெக்ஷன் எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், but good. Shruti is looking so cute.
Thank you.
You welcome.
Ma'am, இவர் தான் ஸ்ருதியோட அண்ணன் ஆதித்யா.
Oh hello.
ஹலோ, நீங்கள் அனு ஆண்டி தானே?
Ah No, I'm not Anu. நான் அனுவோட சிஸ்டர் ருக்கு. உங்களுக்கு அனுவை தெரியுமா?
ம் தெரியும்.
அண்ணா, அனுனா நிவேதாவோட அம்மா தானே?
If you don't mind me asking, உங்களுக்கும் அனுக்கும் ஏதாவது ப்ராப்ளமா?
ம் எஸ் மேடம். நீங்கள் அப்படியே உங்கள் சிஸ்டர் மாதிரியே இருந்தீங்களா, அதனால் நான் பார்த்தோன்னே அப்படியே ஆடி போயிட்டேன். ஏன்னா உங்கள் சிஸ்டர் ஃபேமிலிக்கு நாங்கள் அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டோம்.
என்ன? I'm sorry, I don't get it. துரோகம் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றீங்க.
மேடம், உங்க சிஸ்டர் அனுவோட பொண்ணு நிவேதாக்கும் எங்க அண்ணனுக்கும் நடக்க இருந்த என்கேஜ்மெண்ட் கடைசி நேரத்தில் ட்ராப் ஆயிடுச்சு.
இதை ஏன் அனு நம்ம கிட்ட சொல்லல?
என்ன மேடம்?
ஆ என்கேஜ்மெண்ட் ட்ராப் ஆகிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? ஆ, என் சிஸ்டரோட ஃபேமிலியில யார் என்ன தப்பு பண்ணாங்க?
யாரும் எந்த தப்பும் பண்ணல மேடம்.
அப்போ நின்னு போறதுக்கு என்ன காரணம்?
எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி சொல்லி எங்கள் அப்பாவும் அதை நம்பி எங்கே அந்த குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிட்டா கௌரவ குறைச்சலாடுமோன்னு நினச்சி மறுநாள் நடக்க அந்த என்கேஜ்மெண்ட்டை முதல் நாளாக நிறுத்திட்டார்.
ஓ, உங்க அப்பா ஃப்ரெண்டு அப்படி என்ன சொன்னாரு?
அதை விட்டு தள்ளுங்க மேடம், நான் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டேன், எல்லாமே பொய். ஆனால் அதை எங்கள் அப்பாட்ட எப்படி புரிய வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. எங்கள் அப்பா எல்லா விஷயத்துலையுமே பிடிவாதமாக இருப்பார். எல்லாரும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா தான் பிடிச்ச முயலுக்கு கால் இல்லைன்னு சொல்கிற கேரக்டர். உங்கள் சிஸ்டர் ஃபேமிலி மேலே இருந்த வெறுப்பில் அவர் வேறு இடங்களில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அது என் மனசாட்சிக்கு பிடிக்கல. நிவேதா இருந்த இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க என் மனசு இடம் கொடுக்கல.
அதனால் அப்பாவுக்கு எனக்கும் பெரிய ஆர்குமெண்ட் நடந்துச்சு. நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். அப்பாவும் அவர் மாறல. நானும் நிவேதா தான் என் ஒய்ஃபுங்கிற முடிவை மாற்றிக்க விரும்பலை. இந்த நேரத்தில் தான் ஸ்ருதி லவ் பண்ண விஷயமும் இந்த விஷயம் தெரியாமல் அப்பா மாப்பிள்ளை பார்க்குற விஷயமும் எனக்கு தெரிய வந்துச்சு. நிவேதாவோட மேரேஜ் நடக்கலைங்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போனேன்னா விக்கியோட என் சிஸ்டர் மேரேஜ் நடக்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனால் எங்கள் அப்பாவோட மனசை எப்படி மாற்றுறதுன்னு எனக்கு தெரியல. இவங்களோட லவ்வுக்கு அவரோட சம்மதத்தை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு புரியல.
மேடம், அப்பா எனக்கு பார்த்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மனசை மாற்றி அதை எப்படியோ தட்டி கழிச்சிட்டோம். ஆனால் விக்கியை பற்றி அப்பா கிட்ட சொல்கிற தைரியம் எங்களுக்கு வரல.
விக்கி ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நான் உங்களை மீட் பண்ண வந்தேன். ஆனா இப்போ விக்கியோட கல்யாணத்தை மட்டும் இல்ல, நிச்சயமா உங்களோட கல்யாணத்தையும் நான் நடத்தி வைக்கிறேன். விக்கி ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நான் உங்களை மீட் பண்ண வந்தேன். ஆனா இப்போ விக்கியோட கல்யாணத்தை மட்டும் இல்ல, நிச்சயமா உங்களோட கல்யாணத்தையும் நான் நடத்தி வைக்கிறேன். கவலைப்படாதீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே என் சிஸ்டர் பொண்ணு நிவேதாக்கும் உங்களுக்கும் நிச்சயமா கல்யாணம் நடக்கும். Don't worry.
Thanks madam, என் மேரேஜுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks. முதல்ல இவங்க ரெண்டு பேரோட மேரேஜ் நல்லபடியாக நடக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எங்கள் அப்பாவை எப்படி சமாளிக்க போகிறோன்னா எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது.
Oh please don't worry about that. யார் வேணா நம்ம வழிக்கு ஈஸியா கொண்டு வந்துடலாம். ஒன்னும் இல்ல, அவங்களுக்கு தேவையானதை நம்ம பண்ணணும். That's all. இப்ப என்ன, உங்க அப்பாவுக்கு எல்லாமே கரெக்டா சிஸ்டமேட்டிக்கா பிளான்டா இருக்கணும், அவ்வளவுதானே?
Yes madam.
அவர் ரூட்லயே போற மாதிரி போய் நம்ம ரூட்டை கூட்டிட்டு வந்துடலாம். அது என் ஸ்ருதி, நாளைக்கு ஒரு தரகர் விக்கியோட போட்டோ அண்ட் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு வருவாரு.
ஸோ இதுதான் பிளான். ஓகேயா? எப்படி இருக்கு?
மேடம், பிளான் ரொம்ப சூப்பராக இருக்கு. கூடிய சீக்கிரமே உங்கள் ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடந்தோன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. Thanks madam, ரொம்ப thanks.
Oh no, that's okay.
Thank you.
எதுக்கு என்ன இங்க கூட்டம் வந்து உட்கார வச்சிருக்க? இங்கதான் நம்ம செல்வி இருக்காளா?
ஆமாம்மா, இங்கே தான் இருக்கா. அதோ அந்த ரூம்ல இருக்கா.
அப்பப்பா போய் பார்க்கலாம்.
ஏய் இரு மீனாட்சி, இரு, அவசரப்படாத. அந்த ரூம் திறக்கட்டும், அப்புறம் போய் பார்க்கலாம். என்ன
ஏம்மா, டாக்டர் இருக்காங்களா?
டாக்டர் இருக்காரு. அந்த பேஷண்ட் போன உடனே நீங்க போங்க, போய் உட்காருங்க.
சரிம்மா. பேத்திரி இப்படி வா, மெதுவா.
எங்க என் குழந்தை? நான் பார்க்கணும்.
இருக்கா மீனாட்சி? என் பேக்கெட்ல தான் இருக்கா.
காட்டு, நான் பார்க்கணும்.
அப்படியா? இந்தா.
ஹை, என் செல்வி எங்க போன அம்மா விட்டுட்டு? அம்மா பார்க்கணும்னா தோணலையா? சீக்கிரமா வந்துடணும் சரியா? அம்மா அப்பா வெள்ள வளால்.